பவர் மிஷின் ஃபிட் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஃபிட் பண்ண வீடியோ கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே தெளிவாக தமிழில் ஈஸியாக புரியுற மாதிரி எப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ம் இந்த மாதிரி கிட்ட எல்லாமே உள்ளே இருக்கும். போல்டு நட்டு எல்லாமே உள்ளே அப்படியே இருக்கும் எல்லாமே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ போடுற மாதிரி இருக்கும், போல்டு போடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கிட்டே வாங்க. முதல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு போல்டு போட்டுக்கணும். போல்டு போட்டு பதினாலாம் நம்பர் ஸ்பானர் இருந்தால் ஈஸியாக இருக்கும். எங்களுக்கு ட்ரில்லிங் மிஷின் இருக்குது. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த இது போட்டுருணும். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு புஷ் இருக்கும். தெரியுதா? புஷ் தெரியுதா? இந்த புஷ்ஷை இதில் வந்து ஃபுல்லாக மாட்டிடணும். இங்கிட்ட ஒரு புஷ்ஷு மாட்டணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ஒரு இந்த மாதிரி சின்ன ஒரு பட்டை மாதிரி இருக்கும். இந்த பட்டையை எப்படி மாட்டணும் அப்படின்னா இந்த பல்லை வந்து உள்ளே போகிற மாதிரி உள்ளே வச்சுட்டு போல்டு போடுற மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இங்கிருந்து காட்டு சைட்லேயே உங்களுக்கு வந்து போல்டு இருக்கும். இந்த மாதிரி போல்டு போட்டு மாட்டுற மாதிரி போதும், அவ்வளோதான். மொதல் பட்டை மாட்டியாச்சு. அடுத்து இதே சேம் இன்னொரு ஒரு லெகு வரும். அதையுமே நான் ஃபஸ்ட்டு நீங்கள் மாட்டுற மாதிரி
ஆரி ஒர்க்கு அந்த கடை இருக்கு. அந்த கடைக்கு வாங்கலாம்னு வந்தோம்.
இந்த மாதிரி ஸ்க்ரூ சேம் அதே தான்.
நான் டெய்லி வந்துட்டே
திரும்ப அதே மாதிரி புஷ் மாட்டினா போதும்.
இது லாக் பண்ணிடலாம். இது லாக் பண்ணணும்.
திரும்ப இதே மாதிரி சொன்னில பட்டை ஒன்று, அதை உள்ளே வச்சு கட் பண்ணு. ஓகேவா? இதுக்கும் அதே மாதிரி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு. பாரு, எடுக்கிறியா? அடுத்து இந்த லெக்கை வந்து இப்படி வச்சுக்கோங்க நீங்கள், சரிங்களா? அதில் வந்து ஜாக் எம்பளம் இருக்கும். அந்த எம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த மாதிரி வச்சு இதில் இங்கே ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும், இதில் ஒரு ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். வச்சுட்டு ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூ வந்து நீங்கள் லாக் பண்ணிடணும். ஃபஸ்ட்டில் ஒன்று, செகண்டில் ஒன்று. திரும்ப அதே மாதிரி இங்கிட்ட ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும், அதுலேயும் ஒன்று ரெண்டு, அவ்வளோதான். லாக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி வச்சா போதும். அடுத்து இதே மாதிரி ஒரு லெக்கு வரும். இந்த லெக்கை எப்படி வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வைக்கணும். நீங்கள் கொஞ்சம் கிட்ட வாங்க. லெக் இந்த மாதிரி வைக்கணும். வச்சது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பட்டை இருக்கும். இந்த பட்டை எப்படி மாட்டணும் அப்படின்னா இதுக்குள்ளே கொடுத்து இது இப்படி கொடுக்கணும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கொடுத்து பெண்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரெக்டாக ஹோலில் வச்சு மாட்டணும். அங்கிட்டு இதே மாதிரி ஒரு பட்டையை கொடுத்து மாட்டணும். மாட்டினதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு அளவு வைக்கணும். ரெண்டுத்துக்குமே ஒரு அளவு வச்சதுக்கப்புறம் அவ்வளோதான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இது ஜாக்கோட அந்த லோகோ எம்பளம் வந்துடும். இதில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹோல்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அந்த ஹோல்ஸில் வந்து இந்த பட்டையை எப்படி வச்சுக்கணும் நீங்கள். வச்சுட்டு போல்ட்டு நட்டுமே அதிலே இருக்கும், சரிங்களா? இந்த போல்ட்டு எப்படி மாட்டணும் அப்படின்னா இது இப்படியும் கொடுத்தும் போடலாம், உள்ளே கொடுத்தும் போடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இது இப்படி மாட்டிக்கணும். நீங்கள் உள்ள வாசல் பூரா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செகண்ட் இன்னொரு போல்ட்டு வரும். அந்த போல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் திரும்ப இதில் கொடுத்து லாக் பண்ணணும்.
அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டாண்டோட கிளிப்பு மாற்ற சைடில் மாற்ற எப்படி மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா மொத்தம் அதில் வந்து உங்களுக்கு ஆறு இது இருக்கும், ஆறு இது மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சைட்லேருந்து இதில் நீங்கள் இந்த மாதிரி போல்டை வந்து இப்படி இருக்கும் வந்து, சரிங்களா? இது இப்படி இந்த மாதிரி இருக்கும். இப்படி எடுத்து இது கீழே கொடுத்து நட்டை மேலே போட்டுடணும். மேலே போட்டு இந்த மாதிரி டைட் பண்ணணும். டைட் பண்ணிட்டு சும்மா ஒரு பதினாலு நாற்பது ஸ்பானர் அது இருந்தாலே போதும், எல்லா போல்டையும் மாட்டிடலாம். நீங்கள் ஒரு சைடு மாட்டியாச்சா? அடுத்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி செகண்டு செகண்ட் செகண்டு இதெல்லாம் போட்டுடணும். போட்டு சும்மா டம்மியாக டைட் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் டைட் பண்ணி வச்சதுக்கப்புறம் சருக்கா இந்த பல இது எப்படி மாட்டணும் அப்படின்னா இந்த சைடு மாட்டணும் நீங்கள். ஓகேவா? இது ஃபுல்லாக கொடுத்து மாட்டினதுக்கப்புறம் இது ஒரு பக்கம் லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிவிட்டு மேலே டைட் பண்ணிக்கணும். அப்படி சும்மா நார்மலாக சின்ன ஸ்க்ரூ டிரைவரே போதும் உங்களுக்கு. கொடுத்து கீழே டைட் ஃபுல்லாக பண்ணிடணும். அவ்வளோதான். ஸ்டாண்டு மாட்டுறது வந்து இவ்வளோ தான் ப்ரொசீஜரு. ஒரு பேப்பர் உள்ள ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது. ஸ்டாண்டு மாட்டியாச்சு. அடுத்து பலகை மாட்டுறது எப்படி வெளியே பார்ப்போம். அப்படின்னு எடுக்கிறியா? சரி, இது எடு, இது எடு.
எங்க? ஆ. கை காட்டலையா?
இது வந்து நம்ம பலகை வந்து செட் பண்ணியாச்சு, பலகை போட்டாச்சு. ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா
கீமால நிறைஞ்சிருச்சா?
ஸ்டாண்டு வந்து உங்களுக்கு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு. இங்கே வாங்க. எப்படின்னா பெடல் வந்து இந்த ஒரு லென்த்துக்கு வர மாதிரி இந்த ஹோல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வர மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் திருப்பி வைக்காம கரெக்டாக ஹோலில் வர மாதிரி மார்க் ஆகல கொடுத்துருப்பாங்க, கம்பெனிலே வந்து மார்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை, கரெக்டாக மார்க் வச்சுட்டு ஹோல் போட்டால் போதும். பாக்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா திங்ஸுமே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ இருக்கும், இந்த மாதிரி ஸ்க்ரூ இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ஒன்று ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர் இருந்தால் ஏற்றிக்கலாம், இல்லை எட்டாம் நம்பர் ஸ்பானர் இருந்துச்சு அப்படின்னா ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளோட ட்ரில்லிங் மிஷின் இருக்குது, ஸோ அதை வச்சு ஏற்று போகிறோம். நம்ம
இந்த வந்தானே குடிக்க வேண்டி
இங்கேருந்து காட்டும், இங்கேருந்து காட்டும், தெரியுதா?
வந்தானே
ஃபஸ்ட்டு மாட்டியாச்சு.
என்ன வந்துச்சு?
செகண்டு பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே தான்.
வந்தானே ஊற்றி குடிக்க.
எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தேழு கோடு, அவ்வளோதான்
போனாலும் நீ தான் கொடுக்கணும்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம பலகாவையும் ஸ்டாண்டையும் அட்டாச் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ராவ். இந்த ட்ராவ் மாட்டுறது வேறு ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு நீங்கள் ஒரு ஸ்டார் திருப்பி இருந்தாலே போதும். ப்ரெஸ் பண்ணு. ம் உங்களுக்கு வந்து அந்த ட்ராவ் மாட்டுறதுக்கு கம்பெனிலேருந்து ஆல்ரெடி உங்களுக்கு அளவு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா?
காசா?
நீங்கள் வந்து அதில் கரெக்டாக வச்சா மூணு நாள் இல்லை, உங்களுக்கு என்ன கரெக்டாக இருக்கோ வச்சு போட்டுக்கலாம். நீங்கள் கைக்கு வருது அது அவ்வளோதான், சிம்பிள்.
அப்படின்னா ஏன் இங்கிட்டு தான் எடுக்க ஈஸியாக இருக்கு.
ஃபஸ்ட்டு ஸ்க்ரூ பார்த்தீங்க அப்படின்னா இதில் போடணும்.
மக வீட்டு ம மகன் வீட்டுக்கு போயிட்டு
ஏன் உன் பையன் சவாரிக்கு வரல?
அங்கே வா நீ.
இடம் வளர்க்குறதா இருந்தால் இடம் வேலையும் செஞ்சுட்டு போக வேண்டியது. கம்முனு.
ஒரு விட்டு மடங்கிடுச்சு. தெரியுதா? மிஷின் ஓப்பன் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா மிஷினுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே உள்ளே அப்படியே இருக்கும். த்ரெட்டு ஸ்டாண்டு, ஆயிலு, தொடர்ச்சி, செருப்பு கிட்டு, ஃபுட்பெடலு, அது தேவையான அக்சசரிஸு எல்லாமே அப்படி உள்ளேயே இருக்கும். க்ளோஸ் பண்ணுங்க. ஃபுட்பெடல் ஃபுட்பெடல் மாட்டுற பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கணும். ஸ்ட்ரைட்டாக அந்த கம்பிக்கு நேராக அப்படி இருக்கிறவங்க வச்சுக்கணும். ஓகேவா? க்ளோஸ் பண்ணு. செகண்ட் அகைன் திரும்ப ஒன்று,
சத்தியமா
ஃபைனல் டச் மூணாவது.
வந்துடுவேன்.
நல்லா தான் இருக்கு.
அவ்வளோதான். ஓகேவா? கனெக்டிங் கம்பி வரும். அந்த கம்பி எப்படி மாட்டுறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் லூஸ் பண்ணி ஒரு நட்டை எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறமா ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இந்த சைடில் மாட்டுற மாதிரி இருக்கும். போட்டு இந்த மாதிரி வாஷர் இருக்கும். அந்த வாஷரை இன்சர்ட் பண்ணிட்டு இந்த நட்டை வச்சு
இல்லை நேற்றெல்லாம் வெள்ளனே வந்துட்டார்.
அவ்வளோதான்.
பிள்ளைங்க போகிறீங்க வந்துட்டாங்க.
ஒரு பத்தாம் நம்பர் ஸ்பானர் தான் போதும். சரிங்களா?
பையன் வாங்கிட்டு வந்துச்சுல்ல, ஆ போனானே வந்துட்டார். வெள்ளனே போனால் வெள்ளனே வந்துடுவார்.
அவ்வளோதான். அதே மாதிரி கீழே கண்ட்ரோல் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே டைப் தான் உங்களுக்கு. எப்படின்னா இந்த கம்பியை ஃபஸ்ட்டு ஹோல் இருக்கும், இதில் ரெண்டு ஹோல் இருக்கும். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹோலில் மாட்டிட்டு இந்த ஸ்ப்ரிங் வாஷர் உள்ளே போட்டு
வேலைக்கு போனார்.
அவ்வளோதான். மாட்டினதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு டைட் பண்ணாங்க. அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு கிளிப்பு இருக்கும். அந்த கிளிப்பு எப்படி மாட்டணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இது ஒரு ஃபஸ்ட்டு இதுக்குள்ள உள்ளே விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் செகண்ட் இதே மாதிரி ரெண்டையுமே உள்ளே விட்டுறணும். உள்ளே விட்டதுக்கப்புறம் மேலே காட்டுங்க. உள்ளே விட்டதுக்கப்புறம் ஹைட்டு என்ன பெனல் ஹைட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நார்மலாக ஹைட்டு வச்சதுக்கப்புறம் கீழே காட்டுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பானை பார்த்தா நம்ம ஸ்பானர் இருக்கும். தெரியுதுங்களா? ஸ்பானரை வச்சு டைட் பண்ணால் போதும். ரெண்டு ரெண்டு கம்பியும் நல்லா முட்டுற அளவுக்கு ஒட்டி வச்சா போதும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வயர். இந்த வயர் எப்படி அடிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாம். சிம்பிளாக சுற்றி விட்டு இந்த அளவு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் ஒரு கிளிப் இருக்கும். அந்த கிளிப்பை அப்படி வச்சுட்டு அவ்வளோதான், முடிஞ்சு. ஸ்டாண்டை கவுத்த போகிறோம். அவ்வளோதான், நீட்டாக. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் டேங்க்கு. நான் உங்களுக்கு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ண மாட்டேன். Thread stand, catalogue, lifter, screw driver set, அது போக இந்த oil tank water accessories, head bands, oil tank அந்த cap, oil jack original oil, ஃபைனலாக ஆயில் டேங்க்.
இங்கே வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஹெட் பேலன்ஸு கன்ஃபார்மாக நீங்கள் கண்டிப்பாக மாட்டியே ஆகணும். எதுக்கு அப்படின்னா மிஷின் நீங்கள் சாய்க்கிறப்ப கீழே விழுகாமல் லிஃப்ட் பண்ணி நிற்கிறது அந்த இது, சரிங்களா? இதை வந்து நீங்கள் கன்ஃபார்மாக மறக்காமல் மாட்டியே ஆகணும் நீங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லப்பர், இன்ச்சஸ் லப்பரும்பாங்க. அது சிம்பிள். இதில் ஒன்று மாட்டணும், இதில் ஒன்று மாட்டணும். யூஸ் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் டேங்க் வந்து இந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் மார்க் இது வந்து இந்த டேபிள்லேயே இருக்கும். இது பெருசு, சிறுசு, சிறுசு, பெருசு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா பெரிய சின்ன லப்பரை மாட்டிக்கணும். அடுத்து பெரிய லப்பர் மாட்டிக்கணும். இது முன்னொன்று என்ன பண்ணணும் அப்படின்னா ஆயில் டேங்க் மாட்டுற பொசிஷன் இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? ஹை லோ தெரியுற மாதிரி இப்படி மாட்டக்கூடாது, இப்படி தான் மாட்டணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு சின்ன லப்பர், அடுத்து பெரிய லப்பர், திரும்ப அகைன் சின்ன லப்பர், அகைன் பெரிய லப்பர். மாட்டினோன்னா ஒன்று ஒன்றா மாட்டணும், ஒவ்வொரு சைடாக மாட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இது பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த ஆயில் டேங்க் அந்த ப்ரெஷர் ஃபிட் பண்ணுறது நான் உங்களுக்கு எடுத்து காட்டி பாருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து மேக்னெட் இருக்கும், டஸ்ட் ஏதாச்சும் ஒன்று உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக இந்த ஊசி ஏதாச்சும் ஒன்று முக்கியமானது. இது எங்கே மாட்டணும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹோலுக்கு பார்த்தீங்களா, இந்த ஹோலில் கரெக்டாக வச்சிடணும், அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லிஃப்ட்டு, ப்ரெஷர் ஃபுட் லிஃப்ட்டு, அந்த தொலைதட்டிம்பாங்க. இது எப்படி மாட்டணும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதில் லூஸ் பண்ணிவிட்டு கீழே இறக்கிட்டு டைட் பண்ணிடணும். டைட் பண்ணோன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே அந்த மாதிரி தான் எல்லா மிஷின்லையுமே இருக்கும். எல்லா இதுலையுமே லூஸ் பண்ணிவிட்டு அப்படியே இதை ஆப்போசிட்டில் மாற்றிடணும். மாற்றிட்டு இந்த ஸ்க்ரூ பார்த்தீங்களா, இதை லூஸ் பண்ணிடணும். லூஸ் பண்ணிவிட்டு இது உங்களுக்கு ஒரு ராடு இருக்கும். அந்த ராடில் எப்படி மாட்டணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இப்படி வச்சிடணும். வச்சுட்டு மொதல் வந்து கீழே டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு இப்போ இது வந்து நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணுற அளவு கரெக்டாக சென்டரில் வச்சுட்டு மேலே ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணால் போதும். பதினாலாம் நம்பர் ஸ்பானர், அவ்வளோதான்.
மிளகா மாட்டுது.
இப்போ அடுத்து பார்க்குறது நூல் ஸ்டாண்டு, த்ரெட்டு ஸ்டாண்டு. அது எப்படி மாட்டணும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி எல்லா மிஷின்லையுமே ஹோல் இருக்கும் சரிங்களா? இந்த ஹோலில் நட்டு லூஸ் பண்ணிட்டு கழட்டிடணும். கழட்டிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒயிட் வாசரு, கீழே பிளாக் பிளாஸ்டிக் வாசரு. இதை அப்படி கீழே மாட்டி மேலே மாட்டி போட்டு அதே மாதிரி கீழே பிளாக்கு, அது கீழே ஒயிட் வாசரு கீழே காட்டுங்க, போட்டு டைட் பண்ணிடணும். பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கம்பி இருக்கும் சரிங்களா? ரெண்டு கம்பி இருக்கும். இது மேலே வர கம்பி, கீழே வர கம்பி. இந்த கம்பியை வந்து நீங்கள் இந்த இது இருக்கா இதில் வச்சு ஜஸ்ட் ஒரு அவ்வளோதான் ஸ்பானர் செட் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஸ்பானரே போதும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அடாப்டர் வரும். இந்த அடாப்டரை மாட்டிட்டு இந்த கம்பியை மேலே மாட்டிடணும். மாட்டிட்டு ஜஸ்ட் இது அதே மாதிரி தான், ஒன்று ரெண்டு, அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக் எம்ப்ளம் வந்து ஒரு கம்பெனி வரும். இதை அப்படியே நீங்கள் மேலே மாட்டிடணும். மேலே மாட்டிட்டு சரி, அவ்வளோதான். மாட்டினோன்னா இந்த லப்பரை மேலே மாட்டிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசர் வச்சு ஒரு இது வரும், பின்னு வரும். இந்த பின்னை எப்படி மாட்டணும் பார்த்தீங்கன்னா பின்னை கீழே போட்டு வாசரையும் நட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை அப்படியே கீழே வச்சு டைட் பண்ணால் போதும். செகண்டு அதே தான், அகைன் அதே தான் பண்ணணும்.
ஜி மாமியார் போய் காப்பி போட்டு கொடுக்குறேன். காப்பி வேணாம்.
ஒரு தட்டு வரும், இட்லி தட்டு போகிற தட்டு வரும். அந்த தட்டை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் அப்படி வச்சு ஜஸ்ட் ஒரு அமுக்கம் பண்ணால் போதும். திரும்ப ஒரு தட்டு வரும், அதே மாட்டிக்கிட்டு ஒரு ரெண்டு பிளாக் பாஞ்ச் வரும், ஜஸ்ட்டு இது வாங்குறதுக்கு. அதையும் செட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கோன் மாதிரி இருக்கும். இந்த கோனை அப்படியே ஸ்லாக் பண்ணிடணும். நூல் ஹைட்டுக்கு அப்படியே திருப்பி விட்டால் போதும். ப்ரெஸ் பண்ணி ஹெட் எடுக்க போகிறோம்.
Jack A two B sewing machine. ஓகேவா? இதை எடுத்துட்டு அப்படியே எடுத்து முடிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளிப்பை வந்து எதுக்கு அப்படின்னா மிஷின் வந்து கீழே சாயாமல் இருக்கும், நோத்து நோத்து மாட்டிருக்கும். இந்த கிளிப்பை எப்படி மாட்டணும் அப்படின்னா இதை எடுத்து அவ்வளோதான், அவ்வளோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மிஷின் மாட்டி முடிச்சாச்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை மிஷின் தேவைப்படுச்சு அப்படின்னா கால் பண்ணுங்கள். Okay, thanks.